சென்றதெங்கே சென்றதெங்கே எதிர் நின்று வழி சொல்லி துணை நின்று கரையேற்றி, எதிர் நின்று வழி சொல்லி துணை நின்று கரையேற்றி, தெய்வம் நிழலாக வழி காட்டும் உயிர் காற்றுதான். புவி வந்த தெய்வம் நம்மை கடந்து செல்ல வழிகாட்டும் நெறி தந்து விழி நின்று மறைந்தார். புவி வந்த தெய்வம் நம்மை கடந்து செல்ல வழிகாட்டும் நெறி தந்து விழி நின்று மறைந்தார். உயிர் வாழ்க்கை முழுமைக்கும் துணை வந்த வாசம், உயிர் வாழ்க்கை முழுமைக்கும் துணை வந்த அருள் வாசம் என்றைக்கும் வாழும் அழைப்போருடன். ஆதார பிரம்மத்தின் அகிலத்தின் இயக்கம், ஆதார பிரம்மத்தின் அகிலத்தின் இயக்கம், காஞ்சியின் காமாட்சி உடனல்லவோ. குரு வாழ்ந்த காலங்கள் ஆனந்தமே, குரு வாழ்ந்த காலங்கள் ஆனந்தமே, அகலாத ஆன்மீகம் நம் தேசமே. குரு வாழ்ந்த காலங்கள் ஆனந்தமே, அகலாத ஆன்மீகம் நம் தேசமே. உயிராக செழித்தோங்க தொடர்கின்ற ஆசிகள் நம்முடனல்லவோ. தர்மங்கள் தழைத்தோங்க இவர் சொன்ன வழி வந்து நிலைநாட்டுவோம். தர்மங்கள் தழைத்தோங்க இவர் சொன்ன வழி வந்து நிலைநாட்டுவோம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, குருவே துணை.